அவரவர் பிராரப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பவன். என்றும் நடவாதது என் முயற்சிக்கினும் நடவாது. நடப்பது என்பதை என் தடை செய்யினும் நில்லாது. இதுவே திண்ணம். ஆதலின் மௌனமாயிருக்கை நன்று.
அம்மா, ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
ஸ்னேகா, என்ன? What's the matter?
அம்மா, எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்குமா.
என்ன எக்ஸைட்மெண்ட்?
இன்னைக்கு உன்னை பார்க்க சூர்யா வரான்.
அதான் தெரியுமே.
அதான் கொஞ்சம் நர்வஸா இருக்குமா.
<laughs> இதுல நர்வஸ் ஆகிறதுக்கு என்ன இருக்கு? நீ அவனை லவ் பண்ற, அவனும் உன்னை லவ் பண்றான். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறீங்க. அவனை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் நீ என்கிட்ட சொல்லிட்ட. நானும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டேன். இந்த மீட்டிங் ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி தானே?
ஐ நோமா, உன்னோட இந்த நிதானம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ தான் என்னோட ரோல் மாடல் எல்லா விதத்துலயும். எப்படி நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டியோ அதே மாதிரி நானும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
<laughs> சாரி ஸ்னேகா, ஒவ்வொருத்தரோட காதல் ஒவ்வொரு மாதிரி. ஸோ என்னையும் உன்னையும் கம்பேர் பண்ணிக்காத. அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க தான் வாழ்ந்தாகணும். உன்னுடைய காதல் ஒரு விதம், என்னுடைய காதல் ஒரு விதம். இன்ஃபேக்ட் ஒவ்வொருத்தருடைய காதல் ஒவ்வொரு விதம்
ம், கரெக்டுமா. உன் காதலுக்கும் எந்த எதிர்ப்பும் இல்லை, என் காதலுக்கும் எந்த எதிர்ப்பும் இல்லை. It's smooth sailing
அப்படின்னு தீர்மானமா சொல்ல முடியாது. ரமண மகரிஷி சொல்லியிருக்கிற மாதிரி எது நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா நடக்கும். அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. Anyway, I am looking forward to meeting Surya. Okay?
அப்புறம் அம்மா, ஒரு முக்கியமான விஷயம். அவங்க வருவாங்களா?
<laughs> அவங்க இல்லாம நான் எதுவுமே பண்ண மாட்டேன். அவசியம் வருவாங்க.
சாரிம்மா, அவங்க வரக்கூடாது.
அதை சொல்லக்கூடிய ரைட்ஸ் உனக்கு கிடையாது. யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு தீர்மானம் பண்றவ நான்.
But it's my life, try to understand that. அப்பா வரதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்ஃபேக்ட் அப்பா வரணும், அப்பா கிட்ட சூர்யாவை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஆனா அவங்க வரக்கூடாது.
ஸ்னேகா, இப்பதானே சொன்னேன், அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களோடது. No one can interfere in it.
எப்படிம்மா இதெல்லாம் உன்னால பொறுத்துக்கிட்டு போக முடியுது? கொஞ்சம் கூட பொசசிவ்னஸே இல்லாம இருக்க.
இந்த பர்மா கூட இருந்தால் தான் பொசசிவ்னஸ்ன்னு கிடையாது. இது எங்க மூணு பேருக்குள்ள ஏற்பட்ட understanding. I have understood her, she has understood me, and your father, he has understood both of us. That's it. நாங்க மூணு பேருமே சந்தோஷமா தான் இருக்கோம். ஸோ அனாவசிய சர்ச்சைகள் வேண்டாம்.
அம்மா, இப்போ சூர்யா வந்தா நான் என்னம்மா சொல்றது?
எதுவும் சொல்ல வேண்டாம், பேசாம இரு.
How can I remain silent மா?
ஸ்னேகா, எப்பவும் ஒளிச்சு மறைச்சு எதையும் செய்யக்கூடாது. அவனுக்கும் தெரியட்டும்.
மா, சூர்யா பத்தி எனக்கு நல்லா தெரியும். இது அவனுக்கு தெரிஞ்சா அவன் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டான். அதனால தான் இதை பத்தி நான் அவன்கிட்ட பேசல, பேச வேண்டிய அவசியமும் வரல. அம்மா, இதனால என்னோட லைஃப் பாதிக்கப்படும்மா.
நீ சொல்றது கரெக்டு. ஆனா அவங்கள வர சொல்லன்னா என்னோட லைஃப் பாதிக்கப்படும். அண்டு நான் எது பண்ணாலும் பவித்ராட்ட சொல்லாம பண்ணதில்ல. இது உங்க அப்பாவுக்கும் தெரியும்.
அம்மா, what I want.
இந்த டிஸ்கஷனை இதோட நிறுத்திக்கலாமா? எங்க லைஃப சூர்யா ஏத்துக்கிறதா இருந்தா ஏத்துக்கட்டும். அதர்வைஸ் what நெக்ஸ்ட்னு நீ தான் டிசைட் பண்ணணும்.
ம். ஸ்னேகா, உன்னோட லைஃப் பார்ட்னரை நீ செலக்ட் பண்ணிட்ட. குட். எல்லா டீட்டெயில்ஸும் அம்மா சொன்னாங்க. எனக்கும் பவித்ராவுக்கும் பரிபூர்ண சம்மதம்.
அப்பா, எனக்கு உங்க சம்மதம் மட்டும்தான்ப்பா வேணும். சூர்யா.
வாப்பா சூர்யா.
<laughs>
ம்.
சூர்யா, ஸ்னேகா உன்னை பத்தி எல்லா விவரமும் சொன்னா. நீங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர் தான் எனக்கு தோணுது.
<laughs>
உங்க டாட்டர் உங்களை பத்தி நிறையவே சொல்லியிருக்கா. நீங்க தான் ஸ்னேகாவோட ரோல் மாடல்னு அடிக்கடி சொல்லுவா.
யாரும் யாருக்கும் ரோல் மாடலா இருக்க முடியாது. என்னதான் ரோல் மாடல்னு சொல்லிக்கிட்டாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனி இண்டிவிஜுவாலிட்டி இருக்கத்தானே இருக்கும்.
Surya, he's my father mister Rajasekar.
Hello sir.
Hello young man. I think Sneha ரொம்பவே அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கான்னு தான் சொல்லணும்.
சார், நீங்க பார்க்க ரொம்ப யங்கா இருக்கீங்க. உங்களை பார்த்தா யாரும் ஸ்னேகாவோட அப்பானே சொல்ல முடியாது.
<laughs>
You looking so smart.
Thanks for your compliments. நீங்கள் ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு ஏற்கனவே பர்மிஷன் கொடுத்துட்டோம். அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி ஐஸ் வைக்கிறீங்க?
அவங்க யாருன்னு சொல்லவே இல்லையே ஸ்னேகா.
இவங்க பவித்ரா, என் ஹஸ்பண்ட் கூட இருக்காங்க ஒரு 4 வருஷமா.
என்ன ஸ்னேகா, என்னது இது?
சூர்யா, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க இவரோட லைஃப்ல வந்துட்டாங்க. அதை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஏன் நாங்க 3 பேருமே அதை ஏத்துக்கிட்டோம். எங்களுக்கு ஏத்த மாதிரி எங்க லைஃப்பை நாங்க லீட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ஐ சி. ஏன் ஸ்னேகா இந்த விஷயத்தை என்கிட்ட நீ முன்னாடியே சொல்லலை?
Surya, I'm sorry Surya. இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்றதுக்கான மைண்ட் செட் எனக்கு இல்லை. ஏன்னா எனக்கு இது சரின்னு படலை.
<laughs> இதில் சரியா படுறது படலைங்கிற கொஸ்டினே வரலையே. It is up to them. அது அவங்களோட லைஃப். எப்படி வாழணும்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாழறாங்க. இதில் அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நமக்கு என்ன வந்தது? So well, let them lead their life.
<laughs> Sneha, காலையில நீ என்ன சொன்ன? சூர்யாவை நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன், பவித்ரா இங்க இருந்தா ஆக்வர்ட் சுச்சுவேஷனா இருக்கும்னு சொன்ன இல்லையா? சூர்யாவையே நீ இன்னும் சரியா புரிஞ்சுக்கல.
Try to understand him first. டெஸ்டினின்னு ஒன்று இருக்கு. அதாவது எப்பப்ப எது நடக்கணும்னு இருக்கோ அப்படிதான் நடக்கும். அதை யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதில் குத்தம் குறை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஆ Surya, I am very happy about your understanding of life. Sneha, உனக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள கம்பேனியன் கிடச்சிருக்கான். வெரி குட். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And congratulations to both of you.
Thanks a lot. ஆமாம், அவங்க ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க?
அவரவர் வாழ்க்கை அவரவர் உரிமை. அடுத்தவர்கள் அதில் தலையிட எந்த அதிகாரமும் கிடையாது.